கும்பமேளால வந்து எத்தனை பேர் செத்தாங்க? மணிப்பூர்ல வந்து ரெண்டு வருஷம் வந்து ரத்த ஆறு பெருக்கெடுத்து ஓடுச்சு. அப்புறம் டெல்லி ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து பத்து பேர் கூட்ட நெரிசல பத்து பன்னெண்டு பேர் செத்தாங்களே, அப்பெல்லாம் உண்மை கண்டறியும் குழு போகலையா? ஏன் போல? இங்க மட்டும் ஏன் ஓடி வர்றாங்க? இதை அரசியல் பண்றாங்க. விஜயுடைய கரத்தை பலப்படுத்த வேண்டும்ங்கிறதுக்காக பேசுறாங்க. எடப்பாடி இதுல வந்து என்ன பண்றாரு? அரசியல் தான் பண்றாரு. இங்க போலீஸ் அவரு போலீஸ் அவரு. இப்ப இவங்க பக்கம் ஒரு தப்புமே இல்லையா? அப்ப இவங்க எல்லாருமே இப்ப இப்ப என்ன பண்ண நடவடிக்கை என்ன? விஜய்க்கு வந்து ஒரு நெருக்கடி இருக்கிறது. இந்த நெருக்கடியில வந்து நாங்க உனக்கு உதவுறதுக்கு தயாரா இருக்கோம், நீ எங்க பக்கம் வந்துட்டு எம்ஜிஆரையும் அண்ணா அண்ணாவையும் எதுக்கு எடுத்தாலும் சொல்றாரு. எம்ஜிஆர் இதை அனுபவிச்சிருப்பாரா? இப்ப எம்ஜிஆருடைய இது எப்படி நடந்துச்சு இவருக்கு தெரியுமா? எம்ஜிஆர் பத்தி பேசுறாரு. எம்ஜிஆருக்கு வந்து அவருடைய இந்த ஸ்டண்ட் டீம்ல இருந்தவங்க எல்லாம் சில பேர் அவருடைய பாடி கார்டா இருந்தாங்க. நான் கேட்கிற இவருக்கு எனக்கு உள்ளூர் பவுன்சரே கிடையாது, துபாயில இருந்து எதுக்கு பவுன்சர் கூட்டு வர்றாரு? அப்ப தன் மக்கள் யார் மேலுமே நம்பிக்கை இல்லாத ஒருத்தர் எப்படி மக்கள் தலைவர் ஆக முடியும்? சீரியஸான ஒரு ட்வீட் ஒருத்தர் போட்டிருக்காரு. ஜெட் ஜென்ரேஷன் வந்து வன்முறைக்கு தூண்டி விடுற மாதிரி போட்டிருக்காரு. நேபாளில் நடந்த மாதிரி இங்க நடந்த மாதிரி இந்த ஜெட் ஜென்ரேஷன் எந்திரிச்சால் ஒழிய விமோசனம் கிடையாதுன்னு எழுதியிருக்காரு. நேபாளில் என்ன நடந்துச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஒரு முன்னாள் பிரதம மந்திரியுடைய மனைவி உயிருடன் கொளுத்தப்பட்டார். அப்படிங்க நடக்கணுமா? அப்படி இப்படி எழுதுனால இன்னும் இங்க ஏன் வெளியே வெளியே வச்சிருக்காங்கன்னு தெரியல. நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் அத்தாரிட்டி என்ன பண்ணுது? உடனடியாக அவர் மேல் நடவடிக்கை எடுத்துக்கணும். அது இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுதுன்னா, பிஜேபி வந்து என்ன வேணாலும் பண்ணுங்க, இந்த டிஎம்கே கவர்மெண்ட்டை கலைச்சு விட்டுருங்க. எல்லாரும் நினைக்கிறாங்க டிஎம்கே கவர்மெண்ட்டை கலைக்கிறதா இவங்களுடைய ஃபர்ஸ்ட் எய்ம்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி மரியாதைக்குரிய பாலச்சந்திரன் சார் தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
சார், ஒரு பக்கம் சட்ட ரீதியாக இவர்கள் அந்த பண்ண ஆர்கனைசேஷன்ல இவ்வளோ பெரிய தவறுகள் நடந்திருக்குன்னு சொல்லி நீதியரசரை கடுமையாக சாடி அந்த கட்சியினுடைய தலைவரையும் சாடி இருக்கிறாரு. அதே போல முன்ஜாமீனை ரத்து செய்திருக்கிறார்கள். நிர்மல் குமார், ஆனந்த் ஆகியோர் ஆகியோருடைய அந்த ஜாமீனை பார்க்கிறோம். அரசியல் ரீதியா நம்ம பார்த்தோம் அப்படின்னா பாரதிய ஜனதா இதுல வந்து ரோல் கேம் பிளே பண்ணுது. முதலமைச்சர் ரொம்ப ஜாக்கிரதையா ஒவ்வொன்றையும் வந்து கையாள வேண்டும். குறிப்பாக காங்கிரஸ் கட்சியினுடைய தலையீடும் நிச்சயமாக வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து குறிப்பிட்டிருந்தார். ஆஹ் தொடர்ந்து நம்ம இன்னைக்கு காலில் ஒரு செய்தி ஒண்ணு பார்த்தோம். அனுராக் தாக்கூர் என்ற பாஜகவினுடைய எம்பி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து ஒரு கடிதம் ஒன்று எழுதுறாரு. முதலமைச்சர் அவர்களே உடனடியாக அறிக்கையை எங்களுக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என்று. யார் இந்த அனுராக் தாக்கூர்? பி ஒரு பிஜேபியினுடைய எம்பிக்கு ஒரு மத்திய அரசால் ஒரு அபிஷியலாக அமைக்கப்படாத ஒரு குழுவுக்கு ஏன் முதலமைச்சர் வந்து கொடுக்கணும்? என்ன வந்து இதுல ஹிடன் அஜெண்டா போய்கிட்டு இருக்கு? உங்களுடைய பார்வை.
முதலமைச்சர் ஒரு வரியில பதில் எழுதணும். ஒரு ஒரு நபர் விசாரணை கமிஷன் இருக்கு. அந்த இதுக்கு இது இதுக்கு நடுவில் நான் எந்த கருத்து இப்போ உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லைன்னு சொல்லி அல்லது மௌனம் காக்கலாம். இப்ப இவங்க இது மாதிரி நான் கேட்கிறேன், கும்பமேளால வந்து எத்தனை பேர் செத்தாங்க? மணிப்பூர்ல வந்து ரெண்டு வருஷம் வந்து ரத்த ஆறு பெருக்கெடுத்து ஓடுச்சு. அப்புறம் டெல்லி ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து பத்து பேர் கூட்ட நெரிசல பத்து பன்னெண்டு பேர் செத்தாங்களே, அப்பெல்லாம் உண்மை கண்டறியும் குழு போகலையா? ஏன் போல? இங்க மட்டும் ஏன் ஓடி வர்றாங்க? இதை அரசியல் பண்றாங்க, அது எல்லாருக்கும் தெளிவா தெரியும். வந்து அவங்க பேசுற பேச்சுக்கள் எல்லாமே விஜய் விஜயுடைய கரத்தை பலப்படுத்த வேண்டும்ன்றதுக்காக பேசுறாங்க. எடப்பாடி இதுல வந்து என்ன பண்றாரு? அரசியல் தான் பண்றாரு. இங்க போலீஸ் அவரு போலீஸ் அவரு. இப்ப இவங்க பக்கம் ஒரு தப்புமே இல்லையா? அப்ப இவங்க எல்லாருமே இப்ப இப்ப என்ன பண்ண நடவடிக்கை என்ன? விஜய்க்கு வந்து ஒரு நெருக்கடி இருக்கிறது. இந்த நெருக்கடியில வந்து நாங்க உனக்கு உதவுறதுக்கு தயாரா இருக்கோம், நீ எங்க பக்கம் வந்துட்டு கூட்டணியை ஃபார்ம் கூட்டணியில இரண்டரை கலந்து விடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படிங்கிறது தெளிவு. அதுக்கான முயற்சிகள் நடந்துகிட்டு இருக்கு. ஏற்கனவே விஜய் வந்து பிஜேபியுடைய செகண்ட் டீம்னு பல பேருக்கு சந்தேகம். இப்ப செகண்ட் டீமா இருக்காதப்பா, ரெகுலரா ஏ டீமாவே ஆயிரம்னு கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி தோணுது. அவ்வளவுதான்.
சார், இப்ப நீங்க அவங்களுடைய கைது நடவடிக்கை சம்பந்தமாக பேசும்பொழுது கூட சஸ்பென்ஸ் வச்சு ஒண்ணு பேசுனீங்க. இப்போ அப்பட்டமா நான் கேட்கிறேன், இவர்கள் கைது செய்ய செய்ய முற்பட்டால் பாஜகவினுடைய தலையீடு எந்த அளவுக்கு இருக்கும்?
இப்ப ஏற்கனவே தலையிட ஆரம்பிச்சு ஆரம்பிச்சிருச்சு. எப்படின்னா, விஜயுடைய பாதுகாப்பு ஏற்பாடுகள் போதுமானதாக இருந்தனவான்னு சொல்லி ஹோம் மினிஸ்டர் வந்து ஒரு என்கொயரி கேட்டிருக்காங்க.
ஆமா.
அதுக்கு என்ன அர்த்தம்? அடுத்து அவங்க என்ன சொல்லுவாங்க, அவ்வளவு பெரிய கூட்டங்க, நாங்க பதினாறு பேர் தான் இருந்தோம், எங்களுக்கு வந்து காவல்துறை வந்து வருமா தெரியாதுன்னு சொல்லலாம், அல்லது காவல்துறை வரலன்னு கூட சொல்லலாம். அப்படியே திசை திருப்புறதுக்கு முயற்சி நடக்கலாம். ஆனா உண்மை வந்து என்ன, விஜய் வந்து எதிரிகள் மதிக்க மத்தியிலே போனாரு, அவருடைய ஆதரவாளர்கள் அவருடைய ரசிகர்கள் மத்தியில தானே போனாரு. அப்படி போகும்போது இவருக்கு என்ன ஆபத்து நடந்துரும்? அப்படி விஜய் கேட்டிருந்தா, அவர் நான் பஸ்ஸை விட்டு கீழே இறங்குறேன்னு சொல்லியிருந்தா, ஒண்ணு காவல்துறை அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க, சார் இப்ப இறங்காதீங்கன்னு சொல்லியிருந்தா அது காவல்துறையுடைய பொறுப்பு. இறங்குங்க நாங்க பாதுகாப்பு கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தா அது எகைன் காவல்துறையுடைய பொறுப்பு. இவர் தான் ரெண்டுமே பண்ணலையே, இறங்கவே இல்லையே. இப்ப இதுல வந்து போடியத்துல வரும்போது மதுரை திருச்சியில நினைக்கிறேன், அவருடைய பவுன்சர்ஸ் எந்த என்ன பண்ணாங்க, தூக்கி எறிஞ்சாங்க, அவருடைய ரசிகரை தூக்கி எறிஞ்சாங்க. இவர் அதை வந்து கண்டிச்சாரா? இப்ப இதை எம்ஜிஆர் எம்ஜிஆரையும் அண்ணா அண்ணாவையும் எதுக்கு எடுத்தாலும் சொல்றாரு, எம்ஜிஆர் இதை அனுபவிச்சிருப்பாரா? இப்ப எம்ஜிஆருடைய இது எப்படி நடந்துச்சுன்னு இவருக்கு தெரியுமா? எம்ஜிஆர் பத்தி பேசுறாரு. எம்ஜிஆருக்கு வந்து அவருடைய இந்த ஸ்டண்ட் டீம்ல இருந்தவங்க எல்லாம் சில பேர் அவருடைய பாடி கார்டா இருந்தாங்க. ராமகிருஷ்ணன் அதுல முக்கியமான ஆள், சமீபத்துல இறந்து போயிட்டார், தொண்ணூறு தொண்ணூத்தி ரெண்டு வயசுல அவர் இறந்து போயிட்டாரு. அந்த எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் என்ன எழுதினாரு? உள்துறை அவர் எல்லாத்தையுமே சட்டப்படி செய்யணும்னு பார்ப்பாரு. என்னுடைய பாதுகாப்பாளர்களாக, தனிப்பட்ட பாதுகாப்பாளர்களாக இருப்பவர்கள் என்னுடன் இருபது முப்பது ஆண்டுகளாக இருக்கின்றார்கள். என்னுடைய எதிரிகள் யார் என்று அவர்களுக்கு தெரிந்த அளவிற்கு இன்று காவல்துறைக்கு தெரிவதற்கு வாய்ப்பு கிடையாது. அதனால அவர்கள் தொடர்ந்து என்னுடைய பாதுகாப்பாளர்களாக இருக்க வேண்டும், அதற்கு அனுமதி அளியுங்கள், அவர்களுடைய ஊதியத்தை நான் கொடுத்துக் கொள்கிறேன், அரசிடமிருந்து நான் ஊதியம் பெற மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்படி பெர்மிஷன் வாங்கினார் ஹோம் மினிஸ்டர்ல இருந்து. நான் அவர் நடிகராக இருந்த போதும் பார்த்திருக்கேன், அவர் சிஎம் ஆனதுக்கு அப்புறம் பார்த்திருக்கேன். அவருடைய இது எப்படி இருக்குன்னா கூட்டத்தில் நுழைஞ்சிருவார் எம்ஜிஆர் வந்து. கூடவே இந்த பத்து பதினஞ்சு பேர் உள்ள கூ அவருடைய பாதுகாவலர்கள் கூடவே போவாங்க. போய் எம்ஜிஆர் வந்து இவங்க வயதான மூதாட்டிகள் வந்து பிள்ளைய பார்க்குற மாதிரி உச்சி வந்து பார்ப்பாங்க எம்ஜிஆரை. சின்ன பிள்ளைங்களை வந்து கையில கொடுத்து பேர் வைங்கன்னு சொல்லுவாங்க. எல்லா கூட்டத்துக்கும் நடுவில் நடக்கும். அவர் மக்களோட மக்களா கலந்துகிட்டு இருப்பாரு. இவருடைய பாதுகாவலர்கள் வந்து அந்த பக்கம் நாலா பக்கம் கண்ணு செலுத்திக்கிட்டே இருப்பாங்க. யாராவது ஒருத்தர் மேல சந்தேகம் வந்ததுன்னா சத்தமே இல்லாம அவனை சட்டை பின்பக்கம் பிடிச்சி அந்த இடத்துல தரதரன்னு இழுத்துட்டு போயிடுவான். எந்த பரபரப்பு இருக்காது. ஆனா அவனை இழுத்துட்டு போயிடுவாங்க. இவன் ஒரு ஆபத்தான ஆளு அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சாங்க. பின்னாடி விசாரிச்சு ஒண்ணுமே இல்லைன்னா போப்பா, ஏன் பாக்குறதுக்கு ரவுடி மாதிரி இருந்த, போய் தொலை அப்படின்னு அனுப்பி வச்சிருவாங்க. அப்போ அந்த கூட்டத்துல வந்து எம்ஜிஆர் கலக்கிறதுக்கு எந்த விதமான இடைஞ்சலும் இல்லாத ஒரு அரேஞ்ச்மெண்ட்டை எம்ஜிஆர் பண்ணியிருந்தார். இவர் விஜய் அது மாதிரி பண்ணியிருக்காரா? இவருடைய பவுன்சர் வந்து தூக்கி எறிகிறாங்க. நான் கேட்கிறேன், இவருக்கு என்னங்க உள்ளூர் பவுன்சரே கிடைக்காது, துபாயில இருந்து எதுக்கு பவுன்சர் கூட்டு வர்றாரு? அப்ப தன் மக்கள் யாரு மேலுமே நம்பிக்கை இல்லாத ஒருத்தர் எப்படி மக்கள் தலைவர் ஆக முடியும்? அப்படிப்பட்ட வினாக்கள்லாம் வரும் இல்லையா?
சார், இப்ப அப்பட்டமா ஒரு கேள்வி நான் முன்வைக்கிறேன் சார். நேபாளிலே சோனம் வாங்சுக் என்கிற ஒரு நபர் ஜென்சி புரட்சி இங்கே வந்து ஏற்பட்டுவிடும், இது இந்த நிலை தொடர்ந்தால் எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று லடாக்கிலே அவர் குறிப்பிட்டிருந்தார். அவர் என்எஸ்ஏ ஆக்டில் வந்து தற்போது கைதாகி சிறையில் இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். இது ஒரு வன்முறையை தூண்டும் விதமாக, ப்ரோவோக் செய்யக்கூடிய விதமாக அந்த ட்வீட் என்பது பதிவு செய்யப்பட்டிருந்தது. இன்றைய தினம் அந்த விசாரணையிலும் வந்து மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கக்கூடியது வந்து இந்த ட்வீட்டை வந்து அவங்களுக்கு அவர்களுக்கு காண்பிக்கப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக சட்டப்படி நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக காவல்துறைக்கு அவர்கள் வந்து அறிவுறுத்தியிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு தேச இறையாண்மைக்கு ஒரு குந்தகம் விளைவிக்கும் வகையிலே இப்படி ஒரு பதிவை பதிவிட்டிருக்கிறார் திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள். அவர்கள் மீது இந்நேரம் எந்த ஒரு பெரிதாக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. குறிப்பாக மத்திய அரசு இந்நேரத்துக்கு தேச பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி சின்ன அப்பாவி மக்கள் எல்லாம் வந்து பிடிச்சி போடுறதெல்லாம் நம்ம பாக்குறோம். பல மாநிலங்கள்ல உதாரணங்கள் உண்டு. ஆதவ் அர்ஜுனாவை இன்னும் வரைக்கும் சைலண்டா வச்சுட்டு இருக்காங்கன்னா இதுல என்ன சார் வந்து சொல்ல வருது மெசேஜ்?
வழக்கு பதிஞ்சிருக்காங்க, நான் கேள்விப்பட்டது வழக்கு பதிஞ்சிருக்காங்கன்னு.
சென்னை சைபர் கிரைம் போலீஸ்ல பதிச்சிருக்காங்க. பட் ஆனா மத்திய அரசோ இதுல எதுவுமே வந்து தலையிடல. தமிழக காவல்துறையுமே இன்னும் பெருசா இந்த ஆக்ஷன் எடுக்கலையே ஃபர்தரா.
இல்ல, அந்த ஆக்ஷன் எடுக்காம இருக்கிறது தவறு தான். ஏன்னா அப்படிப்பட்ட சீரியஸான ஒரு ட்வீட் ஒருத்தர் போட்டிருக்காரு. ஜெட் ஜென்ரேஷன் வந்து வன்முறைக்கு தூண்டி விடுற மாதிரி போட்டிருக்காரு. நேபாளில் நடந்த மாதிரி இங்க நடந்த மாதிரி இந்த ஜெட் ஜென்ரேஷன் எந்திரிச்சால் ஒழிய விமோசனம் கிடையாதுன்னு எழுதியிருக்காரு.
ஆமா ஆமா.
நேபாளில் என்ன நடந்துச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஒரு முன்னாள் பிரதம மந்திரியுடைய மனைவி உயிருடன் கொளுத்தப்பட்டார். அப்படிங்க நடக்கணுமா?
அப்படி இப்படி எழுதுனால இன்னும் இங்க ஏன் வெளியே வெளியே வச்சிருக்காங்கன்னு தெரியல. அதனால நீதியரசர் சொன்னது ரொம்ப கரெக்டு தான். அவர் உடனடியாக வந்து கைது பண்றதை தவிர ஒரு வழி இல்லை.
இப்போ தேசப்பற்று, தேச நாங்க தான் வந்து பேட்ரியாட்டிசமுக்கு வந்து அக்மார்க்குன்னு சொல்லக்கூடிய பிஜேபி இந்த விஷயத்துல மௌனம் காக்குறது நீங்க எப்படி பாக்குறீங்க?
பிஜேபிக்கு வந்துங்க ரெண்டு விதமான கொள்கை இருக்கு. தன் ஆதரவாளர்களை பற்றிய ஒரு கொள்கை, தன் எதிர்ப்பாளர்களை பற்றிய ஒரு கொள்கை. ஆதரவாளர்கள் என்ன வேணாலும் பண்ணலாம், தேச துரோகம் பண்ற மாதிரியான வார்த்தையெல்லாம் சொல்லலாம், அதெல்லாம் அக்கௌண்ட்டுக்கே வராது.
அவங்க எதிர்ப்பாளர் சார், கொள்கை எதிரி.
ஆமா இப்ப ஆமா இப்ப இவரு அந்த இவரு அவர் பேர் என்ன, அர்ஜுன்,
ஆ, ஆதவ் அர்ஜுன்.
ஆதவ் அர்ஜுன். ஆதவ் அர்ஜுனை பேசுனது தேச துரோகமான ஒரு சொல், இந்த நாட்டுடைய ஜனநாயகத்தை குலைக்கிற ஒரு சொல், வன்முறையை தூண்டுற ஒரு சொல். அதுக்கு ஏன் இவங்க சும்மா இருங்க? என்ஐஏன்னு ஒன்று வச்சு நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் அத்தாரிட்டி என்ன பண்ணுது? உடனடியாக அவர் மேல் நடவடிக்கை எடுத்துக்கணும். அது இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுதுன்னா, பிஜேபி வந்து என்ன வேணாலும் பண்ணுங்க, அந்த டிஎம்கே கவர்மெண்ட்டை கலைச்சு விட்டுருங்க. இப்போ எல்லாரும் நினைக்கிறாங்க டிஎம்கே கவர்மெண்ட்டை கலைக்கிறதா இவங்களுடைய ஃபர்ஸ்ட் எய்ம். இல்லை, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, டிஎம்கே கவர்மெண்ட்டை கலைக்கிறது வந்து அது வந்து it is a step towards a final goal.
ஓகே.
அதாவது கேரளாவிலேயோ தமிழ்நாட்டிலேயோ அங்கே கம்யூனிஸ்ட் இருக்காங்க, இங்கே திராவிட கட்சிகள் இருக்காங்க, ஒருங்கிணைந்த வளர்ச்சிங்கிறது நம்பிக்கை உள்ள கட்சிகள். நீதி கட்சி காலத்திலிருந்து காமராஜர் காலத்துல, ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் காலத்துல தொடர்ந்து வந்தது வந்து ஒருங்கிணைந்த வளர்ச்சி. ஒருங்கிணைந்த வளர்ச்சிங்கிறது என்னது? ஒருங்கிணைந்த வளர்ச்சிங்கிறது சாதாரணமான நிலைமையில ஒருத்தர் இருந்தாலும் புத்திசாலித்தனமும் கடின உழைப்பும் இருந்தால் அவர் செல்ல முடியாத தூரமே இல்லை என்ற நிலையை உருவாக்க வேண்டும் ஒரு அரசு. அதுதான் ஒருங்கிணைந்த வளர்ச்சி. நான் சில இதுல சொல்லியிருக்கேன், மறுபடியும் சொல்றேன். கிளிராஜன் ஒரு இணை பேராசிரியர் ஒருத்தரை பார்த்தேன். என்னைய அமெரிக்கன் காலேஜில் வந்து பேசுறதுக்கு கூட்டு போயிருந்தாங்க. அவர் எனக்கு லைசன் ஆஃபீஸராக இருந்தார். பேரு கொஞ்சம் விசித்திரமா இருந்துச்சு. உங்களுக்கு எப்படிங்க கிளிராஜன் சொல்லி பேரு அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவரு முதல்ல அவரை பத்தி கேட்டேன். அவர் வந்து சொன்னாரு, நான் இணை பேராசிரியராக இருக்கேன் சார், நான் பிஎஸ்சி மேத்தமெட்டிக்ஸ் படிச்சுட்டு அதுக்கப்புறம் எம்ஏ தமிழ் லிட்ரேச்சர், அப்புறம் எம்ஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர், அதுக்கப்புறம் வந்து எம்ஃபில், அதுக்கப்புறம் பிஹெச்டி பண்ணேன். அப்போ மனைவி மனைவி வந்து எம்ஏ தமிழ் லிட்ரேச்சர் படிச்சுட்டு பிஎட் பண்ணிட்டு ஸ்கூல்ல வந்து ஆசிரியராக இருக்காங்க. குழந்தைகள் இருக்காங்க, மூணு குழந்தைங்க இருக்காங்க சார். மூணு பேர்ல ரெண்டு பேர் எம்இ பிஹெச்டி, மூணு மூணுமே பொம்பளை பிள்ளைங்க, ரெண்டு பேர் எம்இ பிஹெச்டி, ஒரு ஒரு பொண்ணு எம்இ, மூணு பேருமே வந்து கோயம்புத்தூர்ல வந்து காலேஜில், பிரைவேட் காலேஜில் வந்து பேராசிரியர் இருக்காங்க. அப்போ இவ்வளவு பெரிய படித்த குடும்பமா இருக்கு, இவங்க பெரிய பின்புலமா இருந்திருக்கணும், இல்லைன்னா இது முடியாது அப்படின்னு சொல்லி அப்பா, நான் நினைச்சேன் அவங்க அப்பா வந்து ஒரு தொழில் முனைவராகவோ அல்லது ஒரு தமிழ் ஆசிரியரா ஒரு ஆசிரியராகவோ இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சேன் நான். அப்பா என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னு எனக்கு என்ன சந்தோஷம்னா, தேவையில்லாத கூச்சம் எதுவுமே இல்லாம ரொம்ப மகிழ்ச்சி அவர் சொன்னாரு. சார், எங்க அப்பா ஆடு மேய்ச்சிட்டு இருந்தாங்க சார், எங்க அம்மா வந்து ஃபயர் ஒர்க்ஸ்ல வேலை பார்த்தாங்க சார், அவங்க ரெண்டு பேரும் எழுத படிக்க தெரியாது. எங்க பாட்டி தான் என்னை வந்து என் பேராண்டியாவது படிக்கணும்னு சொல்லிட்டு ஸ்கூல் கூட்டு போனாங்க. எங்க பாட்டி என்னைய டே கிளி டே கிளின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. என் பேர் குருசாமி, ஆனா எங்க பாட்டி என்னை கிளின்னு தான் கூப்பிடுவாங்க. வாத்தியார் வந்து பள்ள பேர் என்னமான்னு கேட்டபோது இவங்களுக்கு மறந்து போச்சு குருசாமி, ஏன்னா இவங்க கேட்டது கிளி தான், அதனால கிளி அப்படின்னு சொன்னாங்க. அது என்னமா கிளி, கிளிராஜன் வச்சிருக்காமா, அப்படிதான் சார் என் பேர் வந்துச்சு அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னார். அப்போ இது எவ்வளவு பெருமையான ஒரு விஷயம். ஒரு எல்லா தடைக்கற்களையும் படிக்கற்களாக மாற்றிய ஒரு பெருமை மிகு தமிழன், பெருமைமிகு இந்திய குடிமகன், நம்முடைய இணை பேராசிரியர் கிளிராஜன். இப்ப இது எதனால பாசிபிள் ஆச்சு? அரசு அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தது. அரசு வந்து டார்கஸ்ட் ஏரியால ரிமோட்டஸ்ட் ஏரியாலாம் கல்லூரிகள் வர்றதை ஊக்குவிச்சாங்க. இப்படிப்பட்ட மாணவர்களுக்கு வந்து ஸ்காலர்ஷிப் வசதி இருந்தது. கிளிராஜ் இன்னொன்னு சொன்னாரு, நான் ஸ்கூல் ஃபைனலோ அல்லது காலேஜோ படிக்கும் போது தான் வீட்டிலேயே எலக்ட்ரிசிட்டி வந்து சார், அது வரைக்கும் கிடையாது. எங்க க ஊர்ல இருந்து கல்லூரி வந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தூரம். ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிறதுக்கெல்லாம் எனக்கு வசதி கிடையாது சார். நான் சைக்கிளில் போய் தான் படித்தேன். டூ அண்ட் ஃபோர் முப்பது கிலோமீட்டர். ஒரு மனிதர் ஆறு ஏழு வருடங்கள் தினம் முப்பது கிலோமீட்டர் போயிட்டு போயிட்டு வந்து படிச்சிருக்கிறாரு. அதுதான் தடைக்கற்களை படிக்கற்களாக மாற்றிய பெருமை. அந்த இதுக்கு எய்டு பண்ணது தோன்றா துணையா இருந்தது அரசின் கொள்கை. இப்ப இவங்க திராவிடம்னு பேசுறதோ கேரளா கம்யூனிசம்னு பேசுறதோ இந்த கொள்கை, இந்த கொள்கை வந்து இந்த கொள்கைக்கு எதிரானது பிஜேபி. இங்க பிறப்புக்கும் எல்லா உயிருக்குங்கிற வள்ளுவத்தை நம்புறவங்க அங்க வந்து பிறப்புக்கு முன்னாலேயே பகவத்கீதையில வந்து பகவான் சொல்லியிருக்கிறத சொல்லியிருக்கு, யார் யார் எந்த தொழிலில் வல்லுநர்கள் என்பதை பிறப்பிற்கு முன்பே கண்டறிந்து அவ்விதமே அவர்களை படைத்தேன் அப்படின்னு சொல்றதா பகவத்கீதையில சொல்லியிருக்கு. வர்ணாசிரமத்தை நம்புற ஆர் எஸ் எஸ் வழித்தோன்றல்கள் பிஜேபி. இவங்க வர்ணாசிரமத்தை நம்பாம இருக்காங்களா? வெளிப்படையா சொல்லட்டுமே, எங்களுக்கு வர்ணாசிரமம் மேல நம்பிக்கை கிடையாது சொல்லட்டுமே, வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. அப்போ இவங்களுக்கு தமிழ்நாடும் கேரளாவும் ரொம்ப பெரிய தடைக்கற்கள். அந்த நம்பிக்கையை, ஏன்னா இது இங்கிருந்து மற்ற இடத்துக்கு பரவும். இப்ப பாருங்க, அன்னைக்கு இவர் தெலுங்கானா சிஎம் வந்திருந்தாரு. நம்ம இதுல வந்து கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு ஒரு இது நடத்திருந்தாங்க ஃபங்க்ஷன். என்னை கூப்பிட்டுருந்தாங்க, நானும் போயிருந்தேன். அவர் சொல்றாரு, இந்த காலேஜ் சிற்றுண்டி ரொம்ப நல்லதா இருக்கு, அடுத்த கல்வியாண்டுல இருந்து நான் என்னுடைய மாநிலத்தில் இதை அறிமுகப்படுத்த போறேன். அப்போ ஏழை எளியவர்கள் எல்லாருமே கல்வி பயில்றதுக்கு ஒரு ஊக்குவிப்பு. அப்ப இது இது பரவிக்கிட்டே போச்சுன்னா அந்த நான் இது வந்து வர்ணாசிரமம் வந்து அடிவிட்டு போயிடும். அதனால தமிழகமும் கேரளாவும் அவர்களுக்கு மிகப்பெரிய இடைஞ்சல்கள். அப்ப திமுகவை வெளியேற்றுறதுங்கிறது மட்டும் நோக்கம் இல்லை, திமுக வெளியேற்று திராவிடங்கிற அந்த கொள்கையவே நீர்த்து போக செய்ய வேண்டும். அவங்க அவங்க திராவிடம் பேர் சொல்றாங்க, நான் திராவிடம் பேர் சொல்றது இல்லை, நான் கம்யூனிசம் பேர் சொல்றது இல்லை. ஆனா மனிதநேய கொள்கைகள் அவங்க வச்சிருக்குது, அந்த கொள்கைகளுக்கு எதிரானதாக இந்த பார்ட்டி இருக்கு பிஜேபி. அதனால அந்த கொள்கைகள் அழிந்துபட வேண்டும், ஒழிக்கப்பட வேண்டும். அதுதான் அவங்களுடைய நோக்கம். அதுக்கு முதல் படி என்ன? நம்ம ரெண்டாவது பெரிய கட்சியா வரணும், உள்ளேயே இருந்து ஏடிஎம்கே காலி பண்ணுவோம். அதுக்கடுத்து நம்ம டிஎம்கேயை பதவி விலக்க செய்வோம் பை ஹூக் ஆர் குரூக். இன்னைக்கு பாருங்க, இவ்வளவு பெரிய ஒரு லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணி விட்டா state government failed to maintain law and order அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்டை கலைக்கிறதுக்கு இது வருமா? அல்லது பய பயப்படுத்திக்கிட்டே இருக்கலாமா கவர்மெண்ட்டை? இது எல்லாமே வந்து அவங்களுடைய நோக்கம், அவ்வளவுதான்.
ஓகே. ஓகே. இப்போ நம்ம பார்க்கிறோம், இப்ப திருமாவளவன் முக்கியமான சில சார்ஜஸ்லாம் வைக்கிறாரு. இவர் வந்து சங் பரிவாருக்கு வந்து அ அவருடைய ஊதுகுழலாக தான் செயல்படுகிறாரு. இவரு வந்து தன்னை யார வந்து பாசிசம்னு ஒரு அடையாளம் காட்டினாங்களோ, அவங்க எல்லாம் வந்து வரிஞ்சு கட்டி வந்து விஜய்க்காக வந்து பேசுறாங்க. அண்ணாமலை அவர்களாக இருக்கட்டும், அதே போல அந்த எட்டு பேர் கொண்ட அந்த குழு அனுராக் தாக்கூர், மொஹ அதே போல அந்த நடிகை பெண்மணி அவங்களும் எம்பியா தான் இருக்காங்க. எல்லாம் வந்து வரிஞ்சு கட்டி விஜய்க்கு வந்து பேசுறாங்க. அப்படிங்கிற பொழுது அவர் இயக்குவது வந்து அ பிஜேபி தான் அப்படின்ற ஒரு சார்ஜ வந்து முன்வைக்கிறாங்க. சோ அப்போ அண்ணா சாரை போல இங்க ஏதேனும் வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு பிஜேபி திட்டமிட்டு களமிறக்கப்பட்டிருக்கார் விஜய் அவர்கள். அவ்வளவு சீக்கிரத்துல வந்து கை விட்டுறாது அப்படின்ற ஒரு சார்ஜஸ வந்து நீங்களும் அதை உடன்படுறீங்களா? திருமாவளவனோட சார்ஜஸ?
ஆமா, முயற்சி பண்றாங்க. அதாவது பிஜேபி எல்லா வழியிலையும் முயற்சி பண்றாங்க. இவங்களுக்கு எப்படியாவது ஒரு இடைஞ்சல கிரியேட் பண்ணணும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்குன்னு எல்லா வழியிலும் முயற்சி. இது வரைக்கும் என்ன நடந்திருக்குன்னா, பிஜேபி உக்கு உப்பு விற்க போனா மழை பெய்யுது, உமி விற்க போனா காத்து அடிக்குது. இது வரைக்கும் தமிழ்நாட்டுல அதான் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அவங்க முயற்சியை கைவிடல, தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க.
ஓ! Okay sir. இறுதியான ஒரே ஒரு கேள்வி. இப்போ அ இப்ப திரு விஜய் அவர்களை இந்த சார்ஜ் ஷீட்ல வந்து கொண்டு வந்து, அவரை வந்து கைது செய்ய ஒருவேளை அவர் முற்படும் பட்சத்தில், இந்த களம் எவ்வாறு இருக்கும்? குறிப்பாக பாரதிய ஜனதா இது எவ்வாறு அணுகும்? அ அது வந்து சட்டப்பூர்வமாக எப்படி வந்து தெலுங்கானாவுல ரேவந்த் ரெட்டி அவர்கள் அல்லு அர்ஜுன் எல்லாம் வந்து கைது செஞ்சதா நம்ம வரலாறுலாம் நம்ம பார்க்கிறோம். அந்த ஒரு தியேட்டர்ல நடந்த அந்த ஒரு கூட்ட நெரிசல்ல. அதுபோல இங்கு வந்து திரு விஜய் அவர்களை கைது செய்ய ஒருவேளை நேரிட்டால் வரும் வரும் காலங்களில் அது எப்படி எவ்வாறு இருக்கும் அந்த களச்சூழ்நிலை சூழல் என்பது நீங்க எப்படி பார்க்கிறீங்க? நிறைவான கருத்து.
இன்னைக்கு நேத்து கைது பண்ணியிருந்தா சரி பாவம் விஜய்னு சொல்லி நினைச்சிருப்பாங்க. அவருடைய காணொலியை பார்த்ததுக்கு அப்புறம் இளைஞர்கள் மத்தியில சில பேராவது கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. நீதிபதி ரொம்ப ஸ்ட்ரிக்டா பேசியிருக்காரு. அப்ப இனிமே வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து தாராளமா சொல்லலாம், எங்களுக்கு நீதிமன்றத்துடைய உத்தரவு இருக்கு, அது கட்டுப்பட்டு நாங்க ஆதாரங்களையும் பார்த்துட்டோம். ரெண்டு விஷயம் முக்கியம். ஆதாரங்கள் விஜயை நேரடியாக குற்றம் சுமத்தப்பட வேண்டிய அளவிற்கு ஆதாரங்கள் இருக்கணும். அடுத்து வந்து நீதிபதியுடைய வாக்கு இது இருக்கிறது, சிக்ஷஸும் இருக்கு. இதை எல்லாத்தையும் வச்சு கைது பண்ணாங்கன்னா அடுத்து இந்த கைது வந்து எதிர்த்து போராட்டம் நடந்தா அந்த போராட்டத்தை சந்திக்கணும். அந்நேரம் அந்த போராட்டம் மிகப்பெரிய போராட்டமா இருக்காது. மாணவர்கள் மட்டும் இளைஞர்கள் மட்டும் பண்ணா மிகப்பெரிய போராட்டமா இருக்காது. ஆனா அதுக்கு பின்னாடி வந்து ஏதாவது ஆன்டி சோசியல் எலிமெண்ட்ஸை நுழைச்சி விடலாம்னு சொல்லி ஆளுகிறவர்கள், பெரிய ஆளுமை உள்ளவர்கள் முயற்சி பண்ணாங்கன்னா அந்நேரம் ஸ்டேட் கவர்மெண்ட் ரொம்ப விஜிலண்டா இருக்கும்.
ஓகே. பிஜேபி ம், ம். ஓகே. நிச்சயமா சார். இந்த அ இன்றைய தினம் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளையிலே அந்த கரூர் ஸ்டாம்பீட் சம்பந்தமான அந்த ஹியரிங்ஸ் சம்பந்தமான பல விவகாரங்கள், அதே போல ஹிடன் பாலிடிக்ஸ் இது சம்பந்தமா எங்க நேயர்களுக்கு தெளிவா உங்களுடைய டீடைல்டு அனாலிசிஸ எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள் சார்.
வணக்கம். வணக்கம்.